Welcome to Medley and Memories. India வந்து பார்த்தீங்கன்னா it's a land of ஃபெஸ்டிவல்ஸுங்க. Very colourful festivals. ஒவ்வொரு ஃபெஸ்டிவல்ஸ்க்கும் ஒவ்வொரு ரீசன் இருந்தாலும் இந்த தீபாவளி வந்து ரொம்ப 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 விசேஷமான ஒரு விஷயம். இதுக்கு மெயின் ரீசன் என்ன தெரியுங்களா? மக்கள்கிட்ட இருக்கிற பணம். பொதுவாக தீபாவளி அப்போ போனஸ் கொடுத்துருவாங்க. இதுக்கு ஒரு சின்ன ரீசன் இருக்கு. நம்மளுக்கு யூஸ்வலாக வீக்லி வேஜஸ் தான் இருந்தது. பிரிட்டிஷ் பீரியட்ல என்ன பண்ணாங்க, அவங்க மந்த்லி சேலரியாக அதை மாற்றிட்டாங்க. அப்போ அந்த கன்வர்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் வீக்ஸோட சேலரி பெண்டிங் ஆச்சு. அதை வந்து போனஸ் அப்படிங்கிற கான்செப்டில் மந்த் இயர்லி ஒன்ஸ் கொடுத்துருவாங்க. அது festival டைமில் கொடுத்தாங்க, அது தீபாவளி எப்போ கொடுத்தாங்க. இப்போ பாருங்க, மக்கள் கையில் பணம் இருக்கா? So they'll go and purchase something. அவங்களுக்கு பிடிச்சதை வாங்குவாங்க, ட்ரெஸ் வாங்குவாங்க, பட்டாசு வாங்குவாங்க, ஸ்வீட் வாங்குவாங்க, கார் வாங்குவாங்க, பைக் வாங்குவாங்க, ஹோம் அப்ளையன்சஸ் வாங்குவாங்க. Whenever there is a new purchase happening, economic வந்து அது it's good. ஏன்னா money, more the money flow, the economy will go for a good cycle. வளர்ந்த நாடுகளெல்லாம் அப்படிதான், மணி நிறையா ட்ராவல் பண்ணும்போது எக்கானமி க்ரோ ஆகும்னு சொல்லுவாங்க. ஸோ யூஸ்வலாக இது வந்து பீப்புள் ட்ரிவன் எக்கானமி அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு காரணமே இந்த மாதிரியான ஃபெஸ்டிவல்ஸ் தான். ஸோ இந்த மாதிரியான பீப்புள் ட்ரிவன் எக்கானமியை நம்ம செலிப்ரேட் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை இல்லையா? இந்த தீபாவளிக்கு பலவேறு காரணங்கள் இருக்கு. சவுத் இந்தியாவில் ஒரு காரணம், நார்த் இந்தியாவில் ஒரு காரணம். சவுத் இந்தியாவில் நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான், கிருஷ்ணர் வந்து நரகாசுரனை வம்சம் பண்றாரு, அதனுடைய ஞாபகார்த்தமா நம்ம கொண்டாடுறோம்னு சொல்லிட்டு. நார்த் இந்தியாவில் ராமர் வந்து அயோத்திக்கு திரும்பி வர நாள் தான் தீபாவளி. அதே வெஸ்டர்ன் இந்தியாவில் வேற கதை இருக்கு, வாமனர்களுக்கும் அந்த பாலிங்கிற கிங் கிங்குக்கும் நடந்த ஒரு ஸ்டோரின்னு. ஈஸ்டர்ன் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா காளி இருக்காங்க இல்லையா, அவங்கள குளோரிஃபை பண்றே, அவங்களுக்கு ஒரு பவர் கிடைச்ச தினம்னு சொல்லி தீபாவளி கொண்டாடுறாங்க. ஒவ்வொரு லேண்ட்லேயும் ஒவ்வொரு ரீசன் இருக்கு. சீக்கியர்களுக்கு ஒரு காரணம் இருக்கு, அவரோட குரு ஒருத்தர் பிரிசன்ல இருந்து வெளியே வந்த நாள்னு சொல்லிட்டு. ச சமண மதத்தை பின்பற்றுகிறவர்களுக்கு ஒரு ரீசன் இருக்கு, மகாவீரர் மோட்சம் அடைந்த நாள்னு சொல்லிட்டு. ஏதோ ஒரு காரணத்தை வச்சு இந்த நாளை சிறப்பாக கொண்டாடுறாங்க. ஸோ அதுல எந்த ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கிற மாதிரியும் தெரியல. இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, வெளிநாடுகளில், சிங்கப்பூர்ல, மலேசியால, இலங்கையில, இப்பெல்லாம் யூஎஸ்ஏலையும் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்ன? நம்மளுடைய மக்கள் அங்கெல்லாம் மைக்ரேட் ஆகி அங்கேயும் செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இது கிட்டத்தட்ட உலகம் முழுக்க அநேகமாக கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே உள்ள ஜனங்கள் இதை செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ பெரிய பண்டிகை தானே இது. பழந்தமிழர்களும் இதே மாதிரி ஒரு திருவிழாவை கொண்டாடி இருக்காங்க. பெருங்கிழமை திருவிழா அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. காஞ்சி பாட்டில் இதை பற்றி ஒரு குறிப்பு இருக்கு. அதிகாலை துயிலெழுந்து எண்ணெயெல்லாம் வச்சு குளிச்சு புத்தாடை அணிந்து தீபங்கள்லாம் அடுக்கி வச்சு தீபங்கள்லாம் ஒளியேற்றி கொண்டாடி இருக்காங்க. இதுக்கு தீபாவளின்னு அவங்க பேர் வைக்கல, அவ்வளோதான். பட் கிட்டத்தட்ட இந்த மாதிரியான ஒரு பண்டிகை கொண்டாடி இருக்காங்க. நிலத்தை பண்படுத்தி அந்த உழவு சார்ந்த விஷயங்களெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் புரட்டாசி பட்டம் அந்த உழவு சார்ந்த விஷயங்களை செஞ்சதுக்கு அப்புறம் ஐப்பசியில் அடமழை பெய்யும். அந்த மழை வரும்போது பயிர்கள்லாம் செழித்து வளர்ந்து தை மாதம் அறுவடைக்கு ரெடியாக இருக்கும். ஸோ இந்த காலத்தில் அவங்க கொண்டாடின பண்டிகை தான். அப்புறமா பின்னால் அரேபிய வணிகர்களால் பட்டாசு இறக்குமதி செய்யப்பட்டு சைனாலிருந்து அவங்க கொண்டு வராங்க. பட்டாசெல்லாம் வெடித்து கொண்டாடி இருக்காங்க. அப்புறம் ஒவ்வொரு காலத்துலையும் ஒவ்வொன்றும் ஆட் ஆயிருக்கும். இது பூஜை புனஸ்காரங்கள்லாம் ஒவ்வொரு கட்டத்திலும் ஆட் ஆயிருக்கு. இன்னைக்கு ஒரு ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு திருவிழாவாக மாறினதுக்கு பல ஆயிரம் வருடங்கள் கடந்து வந்திருக்கும். இது ஒரு மகிழ்ச்சியான பண்டிகை தான். ஏன்னா இது பயங்கரமான ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் பண்ணுது. விவசாயத்துறையில் இருக்கும்போது அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, நிலத்தை பண்படுத்துறதுக்காக கடின உழைப்பு செஞ்சுருப்பாங்க. அந்த ஓய்வு எடுக்கும்போது கொண்டாடின பண்டிகை ரொம்ப மனசு ஃப்ரீயாக இருக்கும். இன்னைக்கு பல துறைகளில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் பயங்கர ஸ்ட்ரெஸ் இருக்குது. இந்த பண்டிகை பாருங்கள், ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப். அதுக்காக தான் crackers எல்லாம் பர்ஸ்ட் அவுட் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்கும். அதே மாதிரியான விஷயங்கள்ல அவங்களுக்கு அறுவடையின் போது நிறைய பணம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருந்தது. அதாவது வசந்தம் எனக்கு வந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. அதுக்கு தான் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு வசந்தம் வந்துடும் அப்படின்னு கொண்டாடி இருக்காங்க. இன்ஃபேக்ட் இந்த பண்டிகையே வசந்தத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறவர்களோட பண்டிகை தான். வசந்தம் வந்தவர்களும் சந்தோஷமா அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து கொண்டாடுற பண்டிகையும் தான். ஹாப்பி தீபாவளி.
வா வா வசந்தமே சுகந்தரும் சுகந்தமே, தெருவெங்கும் ஒளி விழா, தீபங்களின் திருவிழா, என்னோடு ஆனந்தம் பாட வா வா வசந்தமே சுகந்தரும் சுகந்தமே. ஆகாயமே எந்தன் கையில் ஊஞ்சலாடுதோ, பூமேகமே எந்தன் கன்னம் தொட்டு போகுதோ, சோகம் போகும் உன் பாதம் போதும், சின்ன பாதம் நடந்ததால் வலியும் தீர்ந்தது, வழியும் தெரிந்தது. ஓ வா வா வசந்தமே சுகந்தரும் சுகந்தமே, தெருவெங்கும் ஒளி விழா, தீபங்களின் திருவிழா, என்னோடு ஆனந்தம் பாட வா வா வசந்தமே சுகந்தரும் சுகந்தமே.
உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாட்டை கேட்கும்போது ஏதாவது ஒரு நினைவுகள் தூண்டப்படுதா? அல்லது ஏதாவது ஒரு நிகழ்வுகளை கேள்விப்படும் போது அதுக்கு ரிலேட்டடான ஒரு சாங் உங்களுக்கு நினைவுக்கு வருதா? ரெண்டில் எது வந்தாலும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனும் சாங்ஸும் ரெடியாக இருக்குது. Take care.